வணக்கம். Tamilwin பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். மீண்டும் மின் கட்டணம் உயர்வு, காற்றில் பறந்த ஜனாதிபதியின் வாக்குறுதி, சஜித் குற்றச்சாட்டு. மக்களின் பசியால் வெடித்ததே அரகலய, அது வெளிநாட்டு சதி நடவடிக்கை அல்ல, அமைச்சர் விஜித பதிலடி. மக்களின் நம்பிக்கையை வெல்வதே எமது இலக்கு, எதிரணி புலம்புகின்றது லால்காந்த காட்டம். வலிவடக்கு காணி விடுவிப்பு ஏப்ரலுக்கு முன் சாத்தியம், அமைச்சர் சந்திரசேகரன் உறுதி. நீதிமன்ற தீர்ப்பை தவறு என கூறுவது நீதிமன்ற அவமதிப்பாகும், சரத் வீரசேகர காட்டம். ஜிந்துப்பிட்டி துப்பாக்கிச் சூட்டில் மன்னார் இளைஞன் பலி, வெளிவந்துள்ளது மேலதிக தகவல்கள். சட்டவிரோதமாக தொல்பொருள் அகழ்வில் ஈடுபட்ட அறுவர் அதிரடி கைது. பலத்த காற்றுடன் இடியுடன் கூடிய மழை, மின்னல் தாக்கம் குறித்து எச்சரிக்கை. தொடர்பான விரிவான செய்திகள். இலங்கை மின்சார சபையினால் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு இரண்டாவது காலாண்டில் மின்சார கட்டணத்தை பதிமூன்று தசம் ஐம்பத்தாறு சதவீதத்தால் அதிகரிக்க முன்வைக்கப்பட்டுள்ள தீர்மானமானது அரசாங்கத்தின் தேர்தல் வாக்குறுதியை மீறும் செயல் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச குற்றம் சுமத்தியுள்ளார்.
இந்த விடயம் தொடர்பில் தனது எக்ஸ் தளத்தில் விடுத்துள்ள பதிவிலே அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். மீண்டும் ஒருமுறை மின்சார கட்டணத்தை முப்பத்தி மூன்று சதவீதத்தால் குறைப்போம் என்ற அனுரகுமார திசாநாயக்க தேர்தல் மேடைகளில் வழங்கிய தேர்தல் வாக்குறுதிகளை நேரடியாக மீறுவதாகவும் இந்த தீர்மானம் அமைந்துள்ளதாக சஜித் குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் இவ்வாறு பொய்களால் மக்களை ஏமாற்றுவதை நிறுத்தி அனுரகுமார திசாநாயக்க வழங்கிய வாக்குறுதிகளை எப்போது நிறைவேற்றுவார் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச கேள்வி எழுப்பியுள்ளார். இதேவேளை தற்சமயத்தில் தமது நாட்டில் அரசு சேவையில் உயர் தகுதி பெற்ற பலர் கீழ் உழைப்பு சேவையில் பணிபுரிந்து வருகின்றார்கள். கீழ் உழைப்பு சேவை பட்டதாரிகளுக்கு நாட்டின் இலவச கல்வி முறையில் கற்பித்தல் சேவைகளுக்குள் பிரவேசிக்கும் வாய்ப்பை பெற்றுக் கொடுக்க வேண்டும். ஆசிரியர் சேவையில் இணைத்துக் கொள்வதற்கான செல்லுபடியாகும் பட்டத்தகுதி திகதியை இரண்டாயிரத்து இருபத்தைந்து டிசம்பர் முப்பத்தோராம் தேதி வரை நீடிக்க வேண்டும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் குறிப்பிட்டுள்ளார். இன்று கூட இளமானி மற்றும் முதுமானி பட்டங்களை பெற்று அரசு சேவையில் அலுவலக உதவியாளர்களாக, தொழிலாளர்களாக, ஆய்வக உதவியாளர்களாக பணிபுரிவோர் ஏராளமாக காணப்படுகின்றார்கள். அவர்கள் இருக்க வேண்டிய இடத்தில் இல்லை. அரசு சேவையின் கீழுழைப்பு சேவையில் பணிபுரிந்து வரும் பட்டதாரிகளுக்கு பட்டதாரிகளை ஆசிரியர் சேவையில் இணைத்துக் கொள்ள நடத்தப்படும் போட்டி பரீட்சையில் விண்ணப்ப காலம் பத்தொன்பதாம் தேதியுடன் முடிவடைகின்றது. இதற்கு முன் அவர்களுக்கு நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்துள்ளார்.
அரகலய போராட்டத்தின் பின்னணியில் வெளிநாட்டு சதி இருக்கின்றது என்று நாமல் ராஜபக்ச எம்பி சுமத்தியுள்ள குற்றச்சாட்டுகள் தோல்வியுற்று அரசியல்வாதிகளின் விரக்தியையே காட்டுகின்றது என்று தேசிய மக்கள் சக்தி அரசு பதிலடி கொடுத்துள்ளது.
வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் ஊடகங்களிடம் தெரிவித்ததாவது, அரகலய என்பது வெளிநாட்டு நிதியில் இயங்கியது அல்ல. அது ராஜபக்சர்களின் தவறான பொருளாதார கொள்கையால் மக்கள் பட்டினியால் வாடிய போது வெடித்து தன்னிச்சையான மக்கள் எழுச்சியாகும். எரிபொருள் வரிசைகளிலும் மின்சார தடைகளிலும் மக்கள் அவதிப்பட்ட போது அந்த தேசப்பற்று எங்கே போனது? மக்கள் வழங்கிய ஜனநாயக தீர்ப்பை ஏற்றுக்கொள்ள முடியாமல் அதனை வெளிநாட்டு சதி என்று கூறுவது ஒட்டுமொத்த நாட்டு மக்களையும் அவமதிக்கும் செயலாகும்.
கடந்த காலங்களில் இடம்பெற்ற பாரிய நிதி மோசடிகள் மற்றும் ஊழல் குறித்து விசாரணைகளை எமது அரசு தீவிரப்படுத்தியுள்ளது. குறிப்பாக வெளிநாடுகளில் பதுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படும் திருடப்பட்ட தேசிய சொத்துக்களை மீட்பதற்காக சட்ட நடவடிக்கைகளை முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த விசாரணைகளின்படி தப்பிப்பதற்கு மக்கள் மத்தியில் மீண்டும் குழப்பத்தை ஏற்படுத்துவதற்குமே நாமல் ராஜபக்ச இவ்வாறான ஆதாரமற்ற கருத்துக்களை கூறி வருகின்றார். கடந்த அரகலய போராட்டத்தின் போது அமைதியான முறையில் போராடிய இளைஞர்கள் மீது குண்டர் தாக்குதல்கள் ஏவிவிடப்பட்டது யார் என்பது ஒட்டுமொத்த நாட்டுக்குமே தெரியும். அன்று அதிகாரத்தை பயன்படுத்தி இளைஞர்களை ஒடுக்கியவர்கள் இன்று அவர்கள் மீது ஆணைக்குழு அமைப்பதாக கூறுவது வேடிக்கையானது. நாம் எந்தவொரு அச்சுறுத்தலுக்கும் அல்லது அடக்குமுறைக்கும் அஞ்சப் போவதில்லை. ஊழல்வாதிகளுக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகள் எவ்வித அரசியல் தலையீடுகளும் இன்றி தொடரும் என்று அவர் தெரிவித்துள்ளார்.
தேசிய மக்கள் சக்தியின் அமைச்சரவை அமைச்சர்கள் குறித்து முன்னாள் அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க முன்வைத்துள்ள விமர்சனங்கள் முற்றிலும் அடிப்படையற்றது என கமத்தொழில் கால்நடை வளங்கள் காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் கே டி லால்காந்த தெரிவித்துள்ளார்.
ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே அவர் மேற்கண்ட விடயங்களை தெரிவித்துள்ளார். பிரசன்ன ரணதுங்க கூறுவது போல் தேசிய மக்கள் சக்தியின் அமைச்சர்கள் சிறுபிள்ளைத்தனமாக செயற்படவில்லை. கடந்த காலங்களில் நாட்டை சீரழித்த ஊழல் மற்றும் முறையற்ற நிர்வாகத்தை மாற்றி ஒரு புதிய அரசியல் கலாச்சாரத்தை உருவாக்குவதே எமது அமைச்சர்கள் நோக்கமாக கொண்டுள்ளார்கள். பிரசன்ன ரணதுங்க போன்ற எதிரணிகள் மக்கள் வழங்கிய புதிய அரசியல் ஆணையை சகித்துக் கொள்ள முடியாமல் இவ்வாறான விரக்தி கலந்த கருத்துக்களை முன்வைத்து வருகின்றார்கள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தற்போதைய அமைச்சரவை மிகவும் அர்ப்பணிப்புடன் மிக குறுகிய காலத்துக்குள் பல ஆக்கப்பூர்வமான மாற்றங்களை செய்துள்ளது. அமைச்சர்களின் செயற்திறன் இன்மையால் அரசு வீழ்ச்சியடையும் என்பது எதிரணியினரின் வெறும் பகற்கனவு மாத்திரமே. மக்களின் நம்பிக்கையை மென்மேலும் வென்றெடுக்கும் வகையில் எமது திட்டங்கள் நாங்கள் உறுதியுடன் முன்னெடுத்து வருகின்றோம் என தெரிவித்துள்ளார்.
வலிவடக்கில் பாதுகாப்பு தரப்பிடம் காணப்படும் காணிகள் சில பகுதிகள் ஏப்ரல் மாதத்துக்கு முன்னர் விடுவிக்கும் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார்.
ஊடகங்களுக்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், அரசாங்கம் என்ற வகையில் மக்களுடன் காணிகளை மக்களுக்கே பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். நாட்டில் ஏற்பட்ட அசாதாரண நிலைமை காரணமாக குறிப்பாக வடமாகாணத்தில் மக்களுடைய தனியார் காணிகள் பாதுகாப்பு தேவைக்காக பாதுகாப்பு தரப்பினரிடம் கட்டுப்பாட்டில் வைத்திருக்க வேண்டிய தேவை ஏற்பட்டது. யுத்தம் நிறைவடைந்து பதினைந்து வருடங்கள் கடந்த நிலையில் மக்களுடைய காணிகள் இன்னும் விடுவிக்கப்படாமல் இருப்பது தொடர்பில் அரசாங்கம் என்ற வகையில் கரிசனை கொண்டுள்ளோம். வலிவடக்கு பாதுகாப்பு தரப்பினர்களில் உள்ள தனியார் காணிகளை படிப்படியாக உரியவர்களுக்கு பெற்றுக் கொடுக்கும் வேலை திட்டம் ஆரம்பிக்கப்பட்டு வருகின்றது. எதிர்வரும் ஏப்ரல் மாத அளவில் வலிவடக்கில் சில பகுதிகளை மக்களிடம் வழங்குவதற்கான ஏற்பாடுகளை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் அறிவுறுத்தலுக்கு அமைய பாதுகாப்பு அமைச்சு மேற்கொண்டும் வருகின்றது. வடக்கின் அபிவிருத்தி தொடர்பில் ஜனாதிபதி கவனம் செலுத்தி வருகின்றார். குறிப்பாக யாழ்ப்பாண விமான நிலையம், காங்கேசன்துறை முகம் அபிவிருத்தி தொடர்பில் விசேட கவனம் செலுத்தப்பட்டு வருகின்ற நிலையில் வடபகுதி கிராமப்புற வீதிகளை புனரமைப்பதற்கான விசேட நிதி ஒதுக்கீடுகள் மேற்கொள்ளப்பட்டு அபிவிருத்தி பணிகள் ஆரம்பிக்கப்படுகின்றன.
வடபகுதி மீனவர்களின் வாழ்வாதாரங்களை கருத்தில் கொண்டு இறங்குதுறைகளை புனரமைப்பதற்காக நிதி ஒதுக்கப்பட்டு அபிவிருத்தி பணிகள் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அமரகீர்த்தி அத்துக்கோரளவின் கொலை வழக்கு வழங்கப்பட்ட தீர்ப்பு குறித்து பேராசிரியர் நிர்மல தேவஸ்ரீ வெளியிட்ட கருத்துக்கள் நீதிமன்றத்தை அவமதிக்கும் வகையில் அமைந்துள்ளதாக முன்னாள் அமைச்சர் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார்.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைமையகத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் இந்த விடயமானது பேசப்பட்டுள்ளது. நிர்மல் தேவஸ்ரீ இந்த தீர்ப்பை தவறு என கூறி தண்டனை பெற்றவர்களுக்கு ஜனாதிபதி மன்னிப்பு வழங்க வேண்டும் என கோருவது நீதியை சவாலுக்கு உட்படுத்தும் செயலாக சொல்லப்படுகின்றது. மூன்று ஆண்டுகால நீண்ட விசாரணை, தடயவியல் ஆதாரங்கள் மற்றும் சாட்சிகளின் அடிப்படையில் கம்பஹா மேல் நீதிமன்றம் இந்த தீர்ப்பை வழங்கியும் இருக்கின்றது. நீதிமன்ற தீர்மானத்தை விமர்சிப்பதன் மூலம் அவர் மீது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடர முடியும். அமரகீர்த்தி அத்துகோரள மற்றும் அவரது பாதுகாப்பு உத்தியோகஸ்தர்கள் நிட்டம்புவ பகுதியில் மிக கொடூரமாக தாக்கப்பட்டுக் கொல்லப்பட்டார்கள். இத்தகைய வெறுக்கத்தக்க செயல்களுக்கு நிர்மல் தேவஸ்ரீ போன்றவர்கள் பரப்பிய வெறுப்புணர்வே காரணமாக சொல்லப்படுகின்றது. மக்கள் போராட்டத்தை துண்டித்துவிட்டு வன்முறைக்கு வழிவகுத்த இவர்களுக்கு இந்த கொலைக்கு பொறுப்பு கூற வேண்டும். அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். கடந்த காலங்களில் போலீசாருக்கு வழங்கப்பட்ட தவறான கட்டளைகளினால் வன்முறையை கட்டுப்படுத்த முடியாமல் போனது. முறையான சட்ட நடைமுறைப்படுத்தப்பட்டிருந்தால் இந்த உயிரிழப்புகள் தவிர்த்திருக்கலாம். மேலும் தற்போதைய அரசாங்கம் வதந்திகள் மற்றும் பொய்களை பரப்பியே ஆட்சிக்கு வந்தது. போராட்ட காலங்களில் பாராளுமன்றத்தை எரிக்கச் சொன்னவர்கள் இன்று அமைச்சரவையில் இருக்கின்றமை ஆபத்தானது என்று அவர் தெரிவித்துள்ளார்.
கொழும்பு ஜிந்துப்பிட்டி பகுதியில் நேற்றிரவு இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் உயிரிழந்த நபர் மன்னாரைச் சேர்ந்தவர் என தெரிவிக்கப்படுகின்றது.
மன்னார் முசலி பிரதேச செயலாளர் பிரிவினைச் சேர்ந்த பண்டாரவளி பகுதியில் வசிக்கும் இருபது வயதுடைய முஜாஹித் முகமது ஷஷ்ரின் என்ற இளைஞனை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த இளைஞன் கொழும்பில் வர்த்தக நிலையம் ஒன்றில் பணியாற்றி வருவதாகவும் தன்னுடைய நண்பர் சகிதம் தலைமுடி வெட்டுவதற்காக சென்றபோதே இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்றுள்ளது. ஜிந்துப்பட்டி பகுதியில் அமைந்துள்ள சிகை அலங்கார நிலையத்துக்குள் நேற்றிரவு உள்நுழைந்து அடையாளம் தெரியாத துப்பாக்கிதாரி ஒருவர் அங்கிருந்து பலர் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தியுள்ளார். இதன்போது ஐவர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் மன்னாரைச் சேர்ந்த குறித்த இளைஞர் உயிரிழந்துள்ளார். மேலும் படுகாயமடைந்த ஏனையவர்கள் கிராண்ட்பாஸ் கொட்டாஞ்சேனை பகுதியைச் சேர்ந்தவர்கள் என அடையாளம் காணப்பட்டுள்ளது. டி ஐம்பத்தாறு ரக துப்பாக்கி இதற்கு பயன்படுத்தப்பட்டதாகவும் பாதாள உலக குழுக்களுக்கிடையிலான மோதல் காரணமாக இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்றதாகவும் தெரிய வருகின்றது. மேலும் இந்த சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்தும் வருகின்றார்கள்.
பதுளை லுலுகல பலுகோல பகுதியில் தொல்பொருட்கள் தேடும் நோக்கில் அகழ்வாராய்ச்சி பணிகளை மேற்கொண்டு ஆறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
லுணுகல காவல் நிலைய அதிகாரிகள் குழுவுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் புலுகொல்ல பகுதியில் உள்ள கொம்புகன் ஓயா வனப்பகுதியில் நடத்தப்பட்ட சோதனையின் போதே இந்த சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மேலும் சந்தேக நபர்களிடம் பல அகழ்வாராய்ச்சி உபகரணங்களையும் காவல்துறையினர் பறிமுதல் செய்துள்ளனர். இந்த நிலையில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் லுணுகல எம்பிலிபிட்டிய பிலியந்தலை தனமல்வில, மில்பொத்த மற்றும் கேப்டன் ஆகிய பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் என்றும் அவர்கள் நாற்பத்து ஒன்பது முதல் அறுபத்தொரு வயதுக்கு உட்பட்டவர்கள் என்று கூறப்படுகின்றது. சம்பவம் குறித்து லுணுகல போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள்.
மின்னல் தாக்கம் குறித்து அவதானத்துடன் செயற்படுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. களுத்துறை, காலி, மாத்தறை மற்றும் ரத்தினபுரி ஆகிய மாவட்டங்களுக்கு கடும் மின்னல் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
இன்று நண்பகல் பன்னிரண்டு மணிக்கு வெளியிட்ட இந்த எச்சரிக்கையில் இன்றிரவு பதினொன்று முப்பது மணி வரை அமுலில் இருக்கும் என்று சொல்லப்படுகின்றது. களுத்துறை, காலி, மாத்தறை மற்றும் ரத்தினபுரி மாவட்டங்களின் சில இடங்களில் இன்று மாலை வேளையில் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது மின்னல் தாக்கம் ஏற்படும் அபாயம் இருப்பதாக கூறப்படுகின்றது. மின்னல் தாக்கத்துடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக பலத்த காற்று வீசும். மின்னல் அபாயங்களை குறைப்பதற்கு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது.
செய்தி நிர்வாகம் மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
மீண்டும் மின் கட்டணம் உயர்வு, காற்றில் பறந்த ஜனாதிபதியின் வாக்குறுதி, சஜித் குற்றச்சாட்டு. மக்களின் பசியால் வெடித்ததே அரகலய, அது வெளிநாட்டு சதி நடவடிக்கை அல்ல, அமைச்சர் விஜித பதிலடி. மக்களின் நம்பிக்கையை வெல்வதே எமது இலக்கு, எதிரணி புலம்புகின்றது லால்காந்த காட்டம். வலிவடக்கு காணி விடுவிப்பு ஏப்ரலுக்கு முன் சாத்தியம், அமைச்சர் சந்திரசேகரன் உறுதி. நீதிமன்ற தீர்ப்பை தவறு என கூறுவது நீதிமன்ற அவமதிப்பாகும், சரத் வீரசேகர காட்டம். ஜிந்துப்பிட்டி துப்பாக்கிச் சூட்டில் மன்னார் இளைஞன் பலி, வெளிவந்துள்ளது மேலதிக தகவல்கள். சட்டவிரோதமாக தொல்பொருள் அகழ்வில் ஈடுபட்ட அறுவர் அதிரடி கைது. பலத்த காற்றுடன் இடியுடன் கூடிய மழை, மின்னல் தாக்கம் குறித்து எச்சரிக்கை.
இத்துடன் Tamilwin இன் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.